இங்கே இருக்கிற அத்தனை ஆன்மீக புத்தகங்களோட சாரம் என்ன அப்படின்னா தன்னை உணர்தல் தான். தன்னை உணர்தலை தவிர வேற எதுவும் சொல்லப்படலை. அதாவது இருப்பது ஒரு சத்தியம்தான். அந்த சத்தியத்தை பல வழிகளில் போதிக்கப்படுறதற்காக எழுதப்பட்டது தான் ஆன்மீக புத்தகமே தவிர அந்த புத்தகம் சத்தியம் ஆக முடியாது. அந்த ஆன்மீக புத்தகத்தை நீங்கள் படிக்கிறனால சத்தியத்தை உணர்ந்துட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் அதை அந்த புத்தகத்தை படிக்கிறனால ஆன்மீக விஷயங்களை வேணால் தெரிஞ்சுக்கலாமே தவிர அனுபவத்துக்கு வர முடியாது. புத்தக அறிவு உங்களுக்கு அனுபவத்தை தர முடியாது. அந்த புத்தக அறிவால் நீங்கள் அந்த சத்தியத்தை உணர முடியாது, உங்களுடைய சுயத்தை உணர முடியாது, உங்களுடைய சொரூபத்தை உணர முடியாது. அந்த புத்தக அறிவை கடந்து அனுபவத்துக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் சத்தியத்தை உணர முடியும். ஆனால் இங்கே நிறைய பேர் அந்த ஆன்மீக புத்தகத்தில் தான் சிக்கி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தகம்தான் சத்தியத்தை உணர்வதற்கு தடையாகவே இருக்குது. ஆரம்ப காலகட்டங்களில் உங்களை அந்த ஆன்மீகம் நோக்கி திரும்புறதுக்கு அந்த புத்தகம் பயன்பட்டுச்சுன்னா சரிதான். அதற்கப்புறம் அதனுடைய சாரம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை நீங்கள் தூக்கி போட்டு அதை கடந்து அனுபவத்துக்கு தான் நீங்கள் வந்தாகணும். மேப் இருக்குது. அந்த மேப்பில் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். அதை எப்படி போகணும், போகிற வழியெல்லாம் என்ன இருக்குது, அதையெல்லாம் கடந்து எப்படி போகணும் அப்படிங்கிற வழிகாட்டியாக தான் அந்த மேப் இருக்குது. அதை பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த பாதையில் நீங்கள் பயணித்தா மட்டும்தான் நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நீங்கள் போக முடியும். அந்த மேப்பை பார்த்துக்கிட்டே இருக்கனாலையோ இல்லை அந்த மேப்பை பற்றி அந்த மேப்பில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் அறிவு சார்ந்து பேசிகிட்டு இருக்கனாலையோ நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியாது. அப்படிதான் எப்படி நீங்கள் அந்த மேப்பை பார்த்துட்டு அதில் பயணித்தாதான் அந்த இடத்துக்கு போய் சேர முடியுமோ அதே மாதிரி தான் நீங்கள் இந்த ஆன்மீக புத்தகத்தை படித்து அறிவு சார்ந்து பேசிக்கிட்டே இருப்பீங்களே தவிர நீங்கள் அனுபவத்துக்கு வந்தீங்களான்னு பார்த்தா முடியாது. நீங்கள் அந்த வழியில் பயணித்தா மட்டும்தான் அந்த சத்தியத்தை உணர்ந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். அதாவது புரிதல் என்பது வேறு, உணர்தல் என்பது வேறு. இறைவனை புரிந்து கொள்ள முடியாது, இறைவனை உணரத்தான் முடியும். நீங்கள் அந்த இறைத்தன்மையை அனுபவித்தால் ஒழிய, உணர்ந்தால் ஒழிய அந்த இறைத்தன்மையுடன் இரண்டர கலந்தால் ஒழிய, அந்த இறைத்தன்மையுடன் சங்கமித்தால் ஒழிய நீங்கள் சத்தியத்தை உணர முடியுமே தவிர இல்லைன்னா சத்தியத்தை உணர முடியாது. அதனால் அந்த புத்தகங்கள்லாம் உங்களுக்கு தடையாக தான் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருக்க, கேட்டு வச்சுருக்க, படித்து வச்சுருக்க அத்தனை அந்த ஆன்மீக அறிவையும் தூக்கி போட்டு அதை கடந்து அனுபவத்துக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் சத்தியத்தை உணர முடியும். புத்தகத்தில் இருக்கிறது வெறும் எழுத்து தானே தவிர அது சத்தியமாக முடியாது. நீங்கள் இங்கே வந்த ஒவ்வொருத்தருமே சத்தியத்தில் நிலை பெற்று சத்தியத்தின்படி வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் வந்திருக்கீங்க. அதாவது இந்த சத்தியத்தின் பாதையில் பயணிக்கும் போது பாதை ரொம்ப கடினமானதாக இருக்கலாம். அந்த பாதையில் பயணிக்கும் போது தோல்வியை கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் என்ன அப்படின்னா உங்களை பக்குவப்படுத்துறதுக்கு தான் அது கொடுத்துருக்கும். ஆனால் நீங்கள் போய் சேர்ற இடம் நிரந்தரமான வெற்றியையும் நிரந்தரமான சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும். சந்தோஷத்தில் மட்டும்தான் அப்போ நிலை பெற்று இருப்பீங்க. ஆனால் இதில் போகிற பாதையில் அதில் ஒரு அனுபவங்களையும் அவ்வளோ ஒரு பாடத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கும். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுத்துருக்கும். எல்லா சூழ்நிலைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுத்துருக்கும். ஒரு நிதானத்தையும் ஒரு அமைதியையும் ஒரு பொறுமையையும் ஒரு சகிப்புத்தன்மையையும் எல்லார்கிட்டையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு செலுத்தக்கூடிய தன்மையும் இவ்வளோ விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கும். நீங்கள் போய் சேர்ற இடமும் நிரந்தரமான வெற்றியும் நிரந்தரமான ஆனந்தத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கும். ஆனால் இந்த அதர்மத்தின் படி பயணிக்கும்போது அது ஆனந்தத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கும், வெறும் வெற்றியை மட்டும்தான் கொடுத்துருக்கும். அதனால் நீங்கள் பக்குவப்பட மாட்டீங்க. அது வெறும் கர்வத்தையும் ஆணவத்தை மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கும். போய் சேர்ற இடம் நிரந்தரமான தோல்வியையும் நிரந்தரமான கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கும். அந்த ஆணவம் உங்களையே தான் அழிக்கும். அதனால் சத்தியத்தின்படி திரும்புங்க. என்ன அப்படின்னா அது ஒரு கட்டம் வரைக்கும் தான் ரெண்டு சாய்ஸ் கொடுத்துருக்கும், ரெண்டு பாதை கொடுக்கும், தர்மமா அதர்மமா அப்படின்னு. ஆனால் ஒரு அதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு பாதை தான் கொடுக்கும். அங்கே அதர்மம் இருக்காது. அதர்மம் அழிஞ்சு அத்தனை பேருமே தர்மத்தின்படி நிலைநாட்டி தர்மத்தின்படி தான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாகணும். அதனால் இங்கே வந்த ஒவ்வொருத்தருமே சத்தியம் என்னன்னு உணர்ந்து சத்தியத்தில் வாழ்க்கையை கொண்டாடுங்க. அந்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான் ஒவ்வொருத்தரும் இங்கே பிறவி எடுத்து வந்திருக்கீங்க.